Welcome to life astrology channel. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதிமாறும் ரகசியம் பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது இந்த 29/1/2025 கன்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் ப்ளஸ் வந்து செவ்வாய் வந்து பெயர்ச்சி அடைகிறாரு. அதனால அவங்களுக்கு என்ன மாற்றம் நிகழும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை கன்னிராசி நேயர்களே, கன்னிலக்ன நேயர்களே, கண்டிப்பாக சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து உங்களுக்கு அஷ்ட யோகத்தை கொடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில கன்னிராசி நேயர்களுக்கு அஷ்டாதிபதி யோகம் அப்படிங்கிறது பெரிய லாபத்தை கொடுக்கும். ஏன்னா அவங்க அஷ்டாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரன், உங்களுடைய மூன்றாம் வீட்டு அதிபதி செவ்வாய். அதே மாதிரி உங்களுடைய பாக்கியஸ்தான அதிபதி சுக்கிரன். இப்போ இந்த 4 பேரும் சேர்ந்து உங்களுக்கு சந்தோஷத்தை பெஸ்ட்டையும் கொடுக்க போகிறாங்க. எவ்வளவு ஒரு சூப்பரான தருணம் தை மாதம் நடக்க போகிறதுன்னு பாருங்களே. ரொம்ப நாள் கழித்து நடக்க போகிறது இல்லைங்க. 29/1/2025 இந்த பயிற்சி நடக்க போகுது. இந்த பயிற்சி உங்களுக்கு அவ்வளவு சூப்பராக இருக்க போகுதுங்க. இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கேட்கும்போதே இந்த என்னென்ன பாசிட்டிவ் விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுதுன்னு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்குங்க. கன்னிராசி நேயர்களே, நான் ரொம்ப ஸ்பீடாக இந்த வீடியோவை சொல்லிகிட்டு இருக்கேன். அதனால உங்களுக்கும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. சுய ஜாதகத்தில் 6ஆம் அதிபதி தசை 8ஆம் அதிபதி புத்தி நடந்ததுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். பணம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும். அதே மாதிரி திருமணமாகாமல் நிறைய கன்னிராசி நேயர்கள் வருத்தப்பட்டு கொண்டிருப்பார்கள். ஒரு சில கன்னிராசி நேயர்களுக்கு பிஸ்னஸை தாண்டி கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. உடல் ரீதியாகவும் ஒரு சில பேருக்கு பிரச்சனை இருக்கும், வேலையே கிடைக்கலை அப்படின்னு இருக்கும். இப்படி நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருக்கக்கூடிய வாழ்க்கையில் மத்தளத்துக்கு 4 சைடு அடிக்கிற மாதிரி உங்களுக்கு பிரச்சனை மட்டும் வந்துட்டு இருக்கும். எதையும் சமாளித்து வாழ்ந்து விடலாம் அப்படின்னு நினைக்கும் போதுதான் சங்கடங்கள் அதிகமாக வருகிறது. சரி, இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். முக்கியமாக சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். அதுவும் உங்கள் 7ஆம் இடத்துல போய் உச்சம் பெறுகிறார். 2ஆம் வீட்டாதிபதி 9ஆம் வீட்டாதிபதி 7இல் உச்சம் அடையும் போது விபரீத ராஜயோகம் ஏற்படுது. அதுவும் சுக்கிரன் அப்படிங்கிறது குடும்பஸ்தானாதிபதி திருமண குருபலன் அப்படிங்கிறது ஒவ்வொரு கன்னிராசி நேயர்களுக்கும் ஏற்படுது. அதே நேரத்தில் இந்த சுக்கிரனுடைய வீட்டில் குரு பகவானும் குரு பகவானின் வீட்டில் சுக்கிரனும் அமர்கிறார். மகாலட்சுமி யோகம் ஏற்படுது. பணவரவு தாராளமாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளவு பெரிய கடன் தொல்லை இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பண கஷ்டம் இருந்தாலும் சரி, அது நொடி பொழுதில் மாறிவிடும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமினா 2 பேர் சொல்லுவாங்க. அது கட்டிய மனைவியும் தாயையும் தான். இந்த மகாலட்சுமி யோகத்தில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க 2 பேர்கிட்ட இருந்து ஏற்பட்ட பிரச்சனைகள் குறையும். அதே மாதிரி பெண்களுக்கு கணவனால் ஏற்பட்ட மனவலி அப்படிங்கிறது குறையும், சுமை குறையும்னு சொல்லலாம். உடல் ரீதியான பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள் குறையும். சுக்கிரனின் உச்சம் பெறும்போது வாழ்க்கை மிக மிக பயனுள்ளதாக இருக்கும். எதிர்பார்த்த சில ஆசைகள் வெற்றிகரமாக நடக்கும். ஏமாற்றங்கள் முடிவுக்கு வரும். தொடர் தோல்விகள் உங்களை வருத்தப்பட வைத்திருக்கும்ல, அது சரியாகும். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். பிடிச்ச இடத்துக்கு பிடிச்ச இடத்துல போய் வேலை பார்க்கறதுனா அமைப்பும் இழந்த சொந்தங்களையும் இழந்த மரியாதையையும் மீட்டு விடலாம். ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா 9ஆம் இடம் பலம் பெறும்போது தந்தை வழி ஆதாயம் ஏற்படும். இடம் வாங்குவதற்கும் இடம் விற்பதற்கும் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுவதற்கும் ஒவ்வொரு கன்னிராசி அன்பர்களுக்கும் சூப்பரான நேரம். நிறைய கன்னிராசி நேயர்கள் வாழ்க்கையில் அவர்கள் மறைத்த சில விஷயங்கள், பேச நினைத்த சில விஷயங்கள், ஏன் அவங்க யோசிக்கக்கூடிய சில விஷயங்களை கூட அமர்ந்து உட்கார்ந்து பேசி அதுக்கு ஒரு முடிவு செய்வதற்கு இது சரியான நேரம். கன்னிராசி நேயர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் இருந்த ஏற்ற இறக்கங்களை சரி பண்ணணும், பிரச்சனைங்கிறது இல்லாமல் வாழணும், எல்லாமே சுமூகமாக கொண்டு போகணுங்கிற ஒரு எண்ணம் அதிகமாக ஏற்படும். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த சுக்கிரன் யோகமும் மட்டும் இல்லாமல் லாபமும் கொடுக்கிறான். காரணம், குரு வக்ர நிவர்த்தியும் ஆகிறார். குரு வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பல நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். எல்லா ஒர்க்கும் ஸ்பீடாக போனாலும் அது இது தொய்வில்லாமல் போகும். உங்களுடைய நீண்ட தூர பிரயாணங்கள் வெற்றி பெறும். உங்கள்கிட்ட ரொம்ப நாளாக பேசாத சில பேர் இருக்காங்க இல்லைங்களா, உங்கள் மனசில் இருக்கக்கூடிய எல்லா குறைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி உண்டு. படிப்பில் நல்ல மதிப்பெண்கள் பெறுவீர்கள். புது வேலை, புது வாழ்க்கை, புதுவிதமான சில விஷயங்கள் வாழ்க்கையில் அதிகமாக நடக்கும். இன்னமும் சொல்லப்போனால் உங்களுக்கு செகண்ட் இன்னிங்ஸ் அப்படிங்கிறது தை மாதம் இந்த ஒரு 2 கிரகமும் உங்களுக்கு சேரும்போது உண்மையாக முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இந்த பயிற்சி, இந்த செவ்வாய் உங்களுடைய மூன்றாம் வீட்டு அதிபதி அஷ்டமாதிபதி இந்த செவ்வாய் போய் உங்களுடைய 12ஆம் இடம் உங்களுடைய 11ஆம் இடத்துல நீச்சம் ஆயிட்டார். லாபஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சமானதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஜீரோவில் கொண்டு போய் விட்டுரும்னு ஒரு பொண்ணால் பிரச்சனை, பொன் பிரச்சனை, இன்னமும் சொல்லப்போனால் அதை மனதில் நிறுத்தி கொண்டு வாழ முடியுங்கிறதுனால அளவுக்கு ஒரு கேள்விக்குறி இந்த விஷயம் இடத்திற்கு செல்கிறார். தொழிலில் காயப்படுத்தினவங்க எல்லாம் அதிலிருந்து விடுதலை ஏற்படும். ஆண்களுக்கும் சரி, உங்களுடைய பாதிப்புகள் எந்த விதமான பாதிப்புகளும் சரி செய்யப்படுங்க அப்படின்னு சொல்லலாம். நீண்ட தூர பிரயாணங்கள் குறைபடும். மருத்துவ வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். திருமண வாழ்க்கை கைகூடும். பெண்களுக்கு கன்னிராசி நேயர்களான ஒரு யோகமான காலகட்டம் என்னன்னா, நீங்கள் எதிர்பார்த்ததை தாண்டி மனது சற்று நிம்மதி அடையக்கூடும் காலங்கள் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லலாம். இது காலங்கால முருகன் அருள் கன்னிராசி நேயர்களுக்கு எதிர்பார்க்காத பணவரவு உண்டுங்க. உங்கள் கடன் சுமை, பொருளாதார ஏற்ற இறக்கங்கள், சில தவிர்க்க முடியாத அசிங்கங்கள் அனைத்தையும் முடிவுக்கு கொண்டு வர முருகன் வழிபாடு அதிகமாக இருக்கும். நான் கன்னிராசினாலே ஒரே ஒரு விஷயம்தான் சொல்லுவேன். எப்போதுமே முதல் 10 தேதி பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா தை 20ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாங்க. இதில் இந்த அஷ்டமாக யோகங்கிறது உங்களுக்கு 3 விதமாக ஒர்க் ஆகுங்க. உங்களை நம்பி ஏமாற்றியவர்கள் திரும்பி பணம் வந்து தருவாங்க. உங்களிடம் நீண்ட நாட்களாக பதில் சொல்லாதவர்கள் உங்களுக்கு என்ன விதம் விதமாக பதில் சொல்லணுமோ அதை சரியாக சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை கண்டினியூ பண்ணீங்க அப்படின்னா அதை முழுமையாக செயல்படுத்த வேண்டும், நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். உங்கள் மனசில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் ஓப்பனாக பேசி எல்லாத்துக்கும் ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறது மூலம் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை சொல்வதன் மூலமாக நீங்கள் வெற்றியும் பெற முடியும். இது எவ்வளவு நாள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 80 நாள் இருக்குங்க. இந்த 80 நாள் நீங்கள் இழந்தது எதுவாக இருந்தாலும் சரி, அது மீண்டும் வாழ்க்கையை வளமாக்க கூடியதாக இருக்குங்க. உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. அதனால் ஜென்ம கேது விலகுகிறது. ஸோ 7ஆம் இடத்தில் இருந்த ராகுவும் விலகுகிறார். பண வருமானம் தாராளமாக இருக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட கணவன் மனைவி கருத்து வேற்றுமைகள் முடிவுக்கு வரும். மூன்றாம் நபர் தலையீடு, மூன்றாம் நபர்னால் ஏற்பட்ட குழப்பங்கள், மூன்றாம் நபர் நம்ம திருமண வாழ்க்கை கண்ட்ரோல் பண்ணுறது, இது எல்லாமே ஒரு முற்றுப்புள்ளி வந்துவிட்டது அப்படின்னு சொல்லலாங்க.
செவ்வாய் வருகிறார். இடம் வாங்கும் யோகம் உண்டு. உங்கள் லேண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். சொந்த பூமியில் பிஸ்னஸ் பண்ணுவதற்கான நேரம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லலாங்க. கூட்டி கழித்து எப்படி பார்த்தாலும் சரி, தை முதல் 15 தேதிக்கு பிறகு கன்னிராசி நேயர்களுக்கு ஜெயம் வெற்றியும் 100% உண்டுன்னு சொல்லலாங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி கன்னிராசி நேயர்கள் இந்த மாதம் உங்களால் முடிஞ்ச ஒரு 2 பேருக்காவது அன்னதானம் பண்ணுங்கள். அது மூலிமா நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நம்மளை விட்டு சென்றுவிடும். வாழ்க்கை நிம்மதியாகவும் வளமாகவும் வாழ வாழ்த்துக்கள். நன்றி.